ஓம் சாய்ராம். ஷீரடி வாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். இன்னைக்கு நம்ம சாய் சத்சரிதத்தோட இரண்டாவது அத்தியாயத்தை பார்க்க போறோம். சாய் சத்சரிதத்தை படிக்கிறது மூலியமா அவருடைய பக்தர்களுக்கு உற்சாகம் பிறக்குது, பாவங்கள் போக்குது. இதனால தான் நான் இந்த நூலை வந்து எழுதுறேன் அப்படின்னு ஹேமந்த் பந்த் சொல்றாரு. ஞானிகளோட வரலாறு பட்டிமன்றம் செய்வதற்கு கிடையாது. அது எது உண்மையோ, இந்த உலகின் உண்மை எதுவோ அதை கூறுகிறது. இந்த உலகில் பெரியது எதுவோ அதை கூறுகிறது அப்படின்னு சொல்றாரு. ஹேமந்த் பந்த் தன்னை என்ன நினைக்கிறாருன்னா, இந்த சத்சரிதத்தை எழுதுறதுக்கு நான் தகுதியானவன் கிடையாது. ஏன்னா எனக்கு என்னுடைய நண்பனுடைய வாழ்க்கையே தெரியாது, என் மனதே எனக்கு புரியாதது. இப்படி இருக்கும்போது நான் ஒரு மிகப்பெரிய ஞானியை பத்தி, அவதார குணத்தை பத்தி, வேதங்களால் கூற முடியாத ஒரு ஞானியை பத்தி எப்படி என்னால எழுத முடியும்? இந்த ஒரு சச்சரிதத்தை எழுதணும்னா அவங்களும் ஞானியாதான் இருக்கணும் அப்படின்னு அவரு சொல்றாரு. ஏழு கடலுடைய ஆழங்களையும் அளந்திடலாம், துணியை வைத்து ஆகாயத்தையும் அலங்கரித்திடலாம். யாரும் என்னை பார்த்து சிரிச்சிடக்கூடாது அப்படி என்பதற்காக நான் சாய்பாபாவுடைய அருளையும் ஆசியையும் நாடுறேன் அப்படின்னு சொல்றாரு. ஞானி கதைகளை எழுதுறவங்களை கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும், கடவுளுக்கு மிகவும் விருப்பமானவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு மகாராஷ்டிரத்தை சேர்ந்த முன்னோடி கவி மற்றும் ஞானியுமான ஞானேஸ்வர் மகாராஜ் சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி எழுநூறுல கவிமகிபதி அப்படி என்பவர் ஞானிகளோட வாழ்க்கை வரலாறை எழுதணும்னு ஒரு உயர் எண்ணம் கொண்டார். ஞானிகளுடைய ஆசீர்வாதம் பெற்று அந்த பணியை முடித்தார். அதே போல ஆயிரத்தி எட்டுநூறுலையும் தாஸ்கானு பக்த விஜயம், சந்த விஜயம், பக்த லீலாமிருத், சந்த லீலாமிருத், அதன் பின்னர் நவீன ஞானிகளை பற்றி விவரிக்கும் பக்த லீலாமிருத், அதுல முப்பத்தி ஒன்று, முப்பத்தி இரண்டு, முப்பத்தி மூன்று, சந்த கலாமிருத், இதுல ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம், இதுல சாய்பாபாவுடைய வாழ்க்கை மற்றும் அறிவுரைகள் கூறப்பட்டிருக்கிறது. சாய் லீலா பத்திரிகை இதுல வந்து பதினொன்று, பன்னிரெண்டு, பதினேழு இந்த தொகுப்புல பார்த்தீங்கன்னா தனித்தனியா பதிப்பிக்கப்பட்டுள்ளது. பிறகு பாந்திராவை சேர்ந்த திருமதி சாவித்ரிபாய் ரகுநாத் டெண்டுல்கர் சாய்நாத் பஜன்மாலாவை எழுதியிருக்காங்க. பிறகு சாய்பாபாவை பத்தின பாடல்களை தாஸ்கானு மகாராஜ் வந்து எழுதியிருக்காரு. அமிதாஸ் பவானி மேத்தா எனும் ஷீரடியை சேர்ந்த பக்தர் சாய்பாபாவுடைய நிகழ்வுகளை எழுதியிருக்கிறார். சாய்நாத் பிரபா அப்படின்னு ஒரு பதிப்பு இருக்கு. அதை வந்து தக்ஷிண பிக்ஷா சான்ஸ்தா அப்படின்றவர் எழுதியிருக்கார். இவ்வளவு நூல்கள் இருக்கும் பொழுது, சாய்பாபாவை பற்றி இவ்வளவு நூல்கள் இருக்கும் பொழுது எதற்காக இந்த சத்சரிதம் எழுதப்பட வேண்டும் அப்படின்னு கேள்விகள் வருது. ஏனென்றால் சாய்பாபாவுடைய வரலாறு அடர்ந்த ஆழ்ந்த பெருங்கடல் போன்றது. அதில் அனைவரும் முத்துக்கள் எடுக்கலாம். விலை மதிப்பில்லாத ஞானம், பக்தி எனும் முத்துக்களை எடுக்கலாம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது மூலியமாக இந்த உலக துன்பத்தினால அவதிப்படுறவங்க, கவலையால் கஷ்டப்படுறவங்க, இவங்க எல்லாம் மன அமைதி கொண்டு மகிழ்ச்சியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. வேத அறிவை ஒத்த சாய்பாபாவுடைய அறிவுரையை கேட்கறதுனாலையும் நல்ல சிந்தனைகள் செய்வதனாலையும் அடியவர்கள் பிரம்மத்துடன் ஐக்கியமாகலாம். அஷ்டாங்க யோகம், தியான பேரின்பம் இதெல்லாம் கிடைக்கும். அதனால தான் ஹேமந்த் பந்த் சாய்பாபாவுடைய நிகழ்ச்சிகளை எல்லாம் தொகுத்து ஒரு கதையாக, சரிதமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு சிறந்த வழிபாடாகும் அப்படின்னு சொல்றாரு. பாபாவை காண முடியாத பக்தர்களுக்கு இந்த நிகழ்ச்சி தொகுப்பு மிகப்பெரிய ஆனந்தத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. நான் என்னுடைய அகங்காரத்தை சாய்பாபாவுடைய காலடியில சமர்ப்பிச்சிடுறேன். அதனால என்னை பாபா இன்மையிலையும் மறுமையிலையும் பூரண சந்தோஷமா ஆக்குவாரு அப்படின்னு நான் எண்ணுறேன் அப்படின்னு சொல்றாரு. நானே பாபாவின் அனுமதியை கேட்கல. இந்த சரிதத்தை எழுதுறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்க பாபா அப்படின்னு நான் கேட்கல. அதுக்கு பதிலா நான் அவருடைய நெருங்கிய அடியவரான திரு மாதவராவ் தேஷ்பாண்டேவை பாபாவிடம் அனுமதி பெற்று தர சொல்லி வேண்டியிருக்கேன். ஷாமா பாபாவிடம் அனுமதி கேட்பதற்காக வாதாடியிருக்காரு. நீங்க ஒரு ஏழை பக்கிரி அப்படின்னு சொல்லாதீங்க பாபா. நீங்க உதவுனாதான் அவரால இதை எழுத முடியும். அது மட்டும் இல்லாம உங்க திருவடி கருணையே இந்த பணியை நிறைவேற்றிடும் அப்படின்னு சொல்லியிருக்கார். உங்க அருள் இல்லாம எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்றாரு. பாபா ஊதியை கொடுத்து ஆசிர்வதித்து அவருடைய வரம் கொடுக்கக்கூடிய கையை தலை மீது வைத்து, இந்த நிகழ்ச்சியில இருக்கிற அனுபவ குறிப்புகளை மட்டும் நீ எடுத்துக்கோ, நானே உனக்கு இதை எழுதுறதுக்கு உதவுவேன், நீ ஒரு புறக்கருவியே அப்படின்னு சொல்றாரு. என்னுடைய வரலாற்றை எழுதுவதன் மூலம் என் அடியவர்கள் ஆவலை பூர்த்தி செய்ய வேண்டும். அவர் பாவங்களை என் காலில் சமர்ப்பித்தால் அவருக்கே நான் மிகவும் உதவுவேன். நான் அவர் வீட்டில் ஒல்லும் வகை எல்லாம் ஓவாதே பணிபுரிகிறேன் அப்படின்னு சொல்றாரு பாபா. ஹேமந்த் பந்த் தன்னோட அகங்காரத்தை முழுமையா விடுத்தா நானே அருள் புரிந்து இந்த நூலை எழுதுவேன். அடியவர்கள் என்னுடைய அறிவுரை, நிகழ்ச்சி இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறது மூலமா அவங்களுக்கு நம்பிக்கை பிறக்கும். எளிதில் தன்னை உணர்ந்துடலாம், பேரானந்தத்தை அடையலாம், பெருநிலையை அடையலாம் அப்படின்னு பாபா சொல்றாரு.
ஆனால் இந்த சத்சரிதத்துல சொந்த கருத்தை மட்டும் கூறுதல், மற்றவர் கருத்தை மறுத்தல், ஒரு பொருளில் நன்மை தீமை பற்றி விவாதம் செய்யக்கூடாது என்று பாபா சொல்றாரு. சொல்லிட்டு அருள் புரிஞ்சிருக்காரு. விவாதம் அப்படின்ற சொல்ல கேட்ட உடனே ஹேமந்த் பந்துக்கு தனக்கு பெயர் கிடைத்த ஞாபகம் வருது. ஹேமந்த் பந்த் சொல்றாரு, நான் நானா சாஹிப் சந்தோர்கர், காக்கா சாஹிப் தீக்ஷர் இவங்க இருவர்கிட்டையும் நெருங்கிய நண்பனா இருந்தேன். அவர்கள் என்ன ஷீரடிக்கு சென்று பாபாவை தரிசிக்க சொன்னாங்க. நான் உடனே கிளம்பலாம், பாபாவை தரிசிக்கலாம்னு நினைக்கும் பொழுது லோனாவாலாவில் இருக்கிற ஒரு நண்பர் என்கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொன்னாரு. தன்னுடைய மகனுக்கு காய்ச்சல் வந்தது, அதை குணப்படுத்துவதற்காக மருத்துவ முறை, வழிபாடு முறை இந்த இரண்டுலேயும் இருக்க எல்லா முறைகளையும் நான் செஞ்சு பார்த்துட்டேன். ஆனா என்னுடைய மகனுடைய காய்ச்சல் குறையல. இறுதியா என்னுடைய குருவை என் மகனுடைய படுக்கையுடைய அருகில் அமர வைத்தேன். அப்பவுமே வந்து காய்ச்சல் குறையல, மகனை காப்பாற்ற முடியல அப்படின்னு அவர் சொன்னார். இதை கேட்ட உடனே ஹேமந்த் பந்துக்கு குருவால் எதுவும் செய்ய முடியலன்னா எதற்காக நாம் அவரை சென்று பார்க்க வேண்டும் அப்படின்னு நினைச்சிட்டு ஷீரடி போறத ஒத்தி வச்சுட்டாரு. பிராந்திய ஆபீசரான நானா சாஹிப் சந்தோர்கர் இவரு பஸ்லீனுக்கு சுற்றுலா போக கிளம்புறாரு. தானாவிலிருந்து தாத்தருக்கு போறதுக்கு பஸ்ஸுக்காக அக்கா காத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ ஹேமந்த் பந்தை போய் அவர் பாக்குறாரு. ஹேமந்த் பந்தை திட்டுறாரு, நீங்க ஏன் வந்து பாபாவை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நிறைய விவாதம் வந்து நடத்துறாங்க இவங்க இரண்டு பேரும். அப்போ ஹேமந்த் பந்துக்கு ஒரு நம்பிக்கை பிறக்குது, ஒரு உற்சாகம் கிடைக்குது. அதனால கண்டிப்பா நம்ம ஷீரடிக்கு போய் பாபாவை பார்க்கணும் அப்படின்னு அவரு நினைக்கிறாரு. அதனால ஹேமந்த் பந்த் தன்னுடைய சாமான்களை எல்லாம் கட்டிக்கிட்டு தாத்தருக்கு போயிட்டு அங்கிருந்து மண்வால் போகலான்னு ஒரு பிளான் பண்றாரு. தாத்தர் போற வண்டியில ஏறி உட்காந்துட்டு டிக்கெட் எல்லாம் வாங்கிட்டாரு. அப்போ அங்க ஒரு முஸ்லீம் பெரியவர் வராரு. அவரு இவர் வச்சிருந்த சாமான் மூட்டையெல்லாம் பார்த்துட்டு கிட்ட வந்து நீங்க போகும் இடம் எங்கே அப்படின்னு கேக்குறார். அப்போ நான் தாத்தருக்கு போறேன் அப்படின்னு ஹேமந்த் பந்த் சொல்றார். அதற்கு அவர் என்ன சொல்றாருன்னா, மன்வால்ட் மெயில் வந்து தாத்தர்ல நிக்காது, அதனால நீங்க போரி பந்தலுக்கே ஸ்ட்ரெயிட்டா போங்க அப்படின்னு அந்த முஸ்லீம் பெரியவர் சொல்றாரு. அவர் சொன்னதை கேட்ட உடனே சரின்னு அதே மாதிரி ஹேமந்த் பந்த் செய்யறாரு. அதனால அவர் மறுநாளே ஒன்பது பத்து மணிக்கெல்லாம் ஷீரடிக்கு போயிடுறாரு. அங்க காக்கா வந்து வெயிட் பண்றாரு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல நிகழ்ந்தது. அங்க ஷீரடியில சத்தேவாதா என்ற ஒரே ஒரு இடம்தான் இருக்கு பக்தர்கள் தங்குவதற்காக. குதிரை வண்டியிலிருந்து இறங்குன உடனே பாபாவை பார்க்கறதுக்காக ரொம்ப ஆவலா இருந்தாரு ஹேமந்த் பந்த். அப்போ மசூதியிலிருந்து தாத்யா சாஹிப் நூல்கர் என்ன சொன்னாருன்னா, பாபா வாதாவில் தான் இருக்காரு, நீங்க போய் அவரை பார்க்கலாம், முன்னோடி தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே ஹேமந்த் பந்த் ஓடி போய் பாபாவை பார்க்கறாரு. அங்க போயிட்டு பாபாவை பார்த்த உடனே சாஷ்டாங்கமா நமஸ்காரம் செய்யறாரு. அப்போ அவருக்கு என்ன புரியுதுன்னா, நானா சாஹிப் சொன்னதை விட ரொம்ப அதிகமா நான் இங்க கண்டுட்டேன் அப்படின்னு அவர் ரொம்ப ஆனந்தப்படுறாரு. என் புலன்கள் எல்லாம் திருப்தி அடைந்தது, பசி தாகம் எல்லாம் மறந்தேன், பாபா பாதம் தொட்ட உடனே அதிக புத்துணர்ச்சி கண்டேன். எனக்கு சாய்பாபாவை பார்க்கறதுக்கு ஹெல்ப் பண்ண எல்லாருக்கும் நான் கடமைப்பட்டிருக்கேன். அவங்க எல்லாருமே என்னோட உறவினர்களா நான் நினைக்கிறேன். அவங்க கடனை நான் என்னால திருப்பி கொடுக்கவே முடியாது. அவர்களை நான் விழுந்து வணங்குறேன் அப்படின்னு சொல்றாரு. சாய்பாபாவை தரிசிச்சதுனால என்னுடைய எண்ணங்கள் எல்லாம் மாறுச்சு. முன் கர்மங்களோட வலிமை வந்து அழிக்கப்பட்டிருக்கு. பற்றற்ற நிலைமை வந்து அதிகரிச்சிருக்கு. முன்பிறவியோட புண்ணியம் இருக்கிறதுனால தான் இந்த நல்ல செயலான பாபாவுடைய தரிசனம் கிடைத்தது. பாபாவை பார்த்த பிறகு நமக்கு எல்லாமே பாபாவா தெரியும் அப்படின்னு ஹேமந்த் பந்த் சொல்றாரு. இதுக்கப்புறமா பாலா காகிப் டாட்டே ஹேமந்த் பந்துக்கு இடையில ஒரு விவாதம் நடக்குது. அது என்ன விவாதம்னா, குரு எதற்காக தேவை அப்படின்ற ஒரு விவாதம் நடக்குது. ஹேமந்த் பந்த் அவருடைய வாதமா என்ன சொல்றாருன்னா, நாம ஏன் சுதந்திரத்தை இழக்கணும், குரு கிட்ட சரணாகதி அடையணும், நாம நம்மளுடைய கடமையை செய்துக்கிட்டோம், உழைச்சிக்கிட்டோம், நம்மளுடைய முயற்சியால தன்னைத்தானே காப்பாற்றிக்கிட்டும் இருக்கும்போது குரு எதற்கு நமக்கு தேவைப்பட போறாரு? பிறகு சோம்பேறியா தூங்கிக்கிட்டு இருக்கிற ஒருவனுக்கு குருவால என்ன செய்ய முடியும் அப்படின்னு அவரு சொல்றாரு. இதுக்கு பாட்டேவோட விவாதம் என்னன்னா, தலைவிதி கர்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நடப்பதுதான் நடக்கும். பெரியவர்கள் வந்து நிறைய தோல்வி உற்றிருக்கார்கள். மனிதர்கள் ஒரு வழி நினைக்க தெய்வம் ஒரு வழி நினைக்கும், அது அதை செயல்படுத்தும். உன்னுடைய புத்திசாலித்தனத்தை வைத்து வாதாடுவதையும் பெருமை அகங்காரம் இதையெல்லாம் விட்டுவிடு அப்படின்னு சொல்றாரு. கொள்கைகள் மாறுபாடுகள் இந்த மாதிரி அவருக்கும் ஹேமந்த் பந்துக்கும் ஒன் ஹவர் கிட்ட விவாதம் நடக்குது. இது ஒரு முடிவுக்கும் வரல. பிறகு ஹேமந்த் பந்த் களைப்படைந்துட்டு புரிஞ்சுக்கிறாரு, தன்னுடைய மன அமைதியை அவர் இழந்துட்டதாக. சரீர ஆசை, அகங்காரம், பெருமை இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த விவாதம் முடியவே முடியாது அப்படின்னு அவர் உணர்றாரு. மனித வாழ்க்கையை சுற்றி இருக்கிற ஆசையை எல்லாம் நினைத்து கொண்டு இருக்கும் பொழுது எப்படி வந்து நாம் ஒரு குருவை தேட முடியும்? அதனால இந்த விவாதம் நீண்டு கொண்டே போகும் என்பதை அவர் உணர்றாரு. பிறகு அவர்கள் வந்து மசூதிக்குள்ள போறாங்க. போன உடனே காக்கா சாஹிப்பை பார்த்து பாபா சில கேள்விகளை கேட்கிறாரு.
ஹேமந்த் பந்த் என்ன சொல்றாரு, என்ன விவாதிடுறாரு அப்படின்னு அவரை உத்து பார்த்துக்கிட்டே கேட்கிறாரு பாபா. இதை கேட்ட உடனே ஹேமந்த் பந்துக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். நாம் வாதாடியது சாத்தேவாடாவில், அது மசூதியிலிருந்து ரொம்ப தூரத்துல இருக்கு. பாபா இங்கே தான் இருக்காரு மசூதியில. அவருக்கு எப்படி அங்க நடந்ததெல்லாம் தெரியும்? எப்படி அவரால் இந்த விஷயத்தை கேட்க முடிஞ்சது? அவர் சர்வ வியாபியா இருக்காரு, அவர் அகத்துல இருந்து ஆட்டி படைக்கிறவரா இருக்காரு அப்படின்றத ஹேமந்த் பந்த் இங்க சொல்றாரு. ஹேமந்த் பந்த் என்ற பேரு சூட்டுனது எதற்காக அப்படின்னு நம்ம இப்ப பார்க்கலாம். ஹேமாத்ரிய பந்த் அப்படின்ற வார்த்தையிலிருந்து தான் இந்த ஹேமந்த் பந்த் என்ற வார்த்தை வந்திருக்கு. யாதவ அரச வம்சத்தை சேர்ந்த ராமதேவ் மகாதேவ் இவங்க இரண்டு அரசர்கள் இருந்திருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு புகழ்பெற்ற மந்திரி இருந்திருக்காரு. அந்த மந்திரியோட பேரு தான் ஹேமத்ரிய பந்த். இவர் கல்வி ஞானம், நற்பண்புகள், ஆன்மீக விஷயங்கள் இதையெல்லாம் வந்து ரொம்ப சிறந்து விளங்குவார். இவர் பார்த்தீங்கன்னா சதுர்வர்க்க சிந்தாமணி, ராஜ்ய பிரசஸ்தி இப்படின்ற நூட்களை எழுதியிருக்காரு. இவர் கணக்குல நிறைய புதிய வழிகளை கண்டுபிடிச்சிருக்காரு. மராத்திய கர்த்தாவும் ஆவார். இவ்வளோ பெரிய சிறப்பானவருடைய பெயரை அறிவற்ற சாதாரணமான எனக்கு எதற்காக வைத்தார் பாபா அப்படின்னு எனக்கு புரியலை அப்படின்னு ஹேமந்த் பந்த் நினைக்கிறாரு. இன்னொரு சமயம் தீவிரமா சிந்திச்சு பார்த்தா என்னுடைய அகங்காரத்தை அழிச்சு பணிவுடனும் அடக்கமுடனும் இருக்கணும் அப்படி என்பதற்காக தான் இந்த பேர் கொடுக்கப்பட்டிருக்கும். விவாதத்துல என்னுடைய புத்திசாலித்தனத்துக்காகவும் அப்படின்னும் என்றாரு. எதிர்காலத்துல என்ன நடக்க போகுதுன்றது பாபாவுக்கு தெரிஞ்சிருக்கிறதுனால தான் தபோல்கருக்கு ஹேமந்த் பந்த்ன்ற பேரை வச்சிருக்காரு. ஹேமந்த் பந்த் குரு தேவையை பற்றி எந்த ஒரு குறிப்பும் கொடுக்கல நமக்கு. ஆனா காக்கா சாஹிப் வந்து சொல்லியிருக்காரு. பாபாவை ஹேமந்த் பந்த் சந்திச்ச மறுநாள் காக்கா சாஹிப் ஷீரடியை விட்டு போக வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட கேட்குறாரு. அதுக்கு பாபா ஆமா அப்படின்னு சொல்றாரு. ஹேமந்த் பந்த் சாய் சமஸ்தானத்துடைய நிர்வாகத்தை, கணக்கு வழக்குகளை புத்திசாலித்தனமா பார்த்துக்கிட்டாரு. ஆத்மார்த்த விஷயமான ஞானம், பக்தி, அவா இன்மை, நான் தன்மை சரணடைதல், தன்னை உணருதல் இது போன்ற விஷயங்களை கூறுற சாய் சத்சரிதத்தோட ஆசிரியரா ஹேமந்த் பந்த் ஆனார். இதை முன்கூட்டியே அறிந்த பாபா அவருக்கு ஹேமந்த் பந்த் என்ற பேரை சூட்டியிருக்காரு. அவருடைய சக்தி எவ்வளோ பெரியதாக இருக்கிறது. அதுக்கு யாரோ ஒருத்தர் எங்க போறதுன்னு கேட்குறாரு. பாபா உயர மேலே அப்படின்னு சொல்றாரு.
அதுக்கு யாரோ ஒருத்தர் என்ன கேட்குறாருன்னா, வழி எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்குறாரு. பாபா அதுக்கு பல வழிகள் இருக்கு, இங்கிருந்தும் போகலாம், ஷீரடியிலிருந்து போகலாம்னு சொல்றாரு. ஆனா போற வழியில படுகுழிகள், ஓநாய்கள், புலிகள் இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. காக்கா சாஹிப் அதுக்கு ஒரு வழிகாட்டி இருந்தா கூட்டிட்டு போனா என்ன அப்படின்னு பாபா கிட்ட கேட்குறாரு. அதுக்கு பாபா, அப்போ அது சுலபமாகிடும், புலிகள், ஓநாய்கள், படுகுழிகள் இதுல இருந்து விலக்கி நம்மளை அந்த வழிகாட்டி நம்மளோட குறிக்கோளுக்கிட்ட கூட்டிட்டு போயிடுவாரு அப்படின்னு சொல்றாரு. இல்லைன்னா நீ காணாம போயிடுவ, இந்த காடுகள்ல படுகுழியில விழலாம் அப்படின்னும் சொல்றாரு. திரு தபோல்கர் இதனை பாபா கூறும்போது அங்கிருந்தார். ஒரு மனிதன் சுதந்திரமா இருக்கானா, கட்டுப்பட்டு இருக்கானா என்ற விஷயம்லாம் ஆன்மீகத்துக்கு தேவை கிடையாது, அது உபயோகமற்றது அப்படின்னு இந்த அத்தியாயத்துல மராத்தி பதிப்புல விளக்கப்பட்டிருக்கு. பெரிய அவதாரங்களான ஸ்ரீராமர் அவருக்கு வசிஷ்டர் குருவாகவும், ஸ்ரீ கிருஷ்ணர் அவருக்கு சாண்டிபனி இவங்க குருவாக இருந்தாங்க. இவங்க கிட்டேயே அந்த பெரிய அவதாரங்கள் தன்னை அறிய சரணடைஞ்சாங்க. குருவோட உபதேச வழிகாட்டுதல்னால தன்னை அடைஞ்சாங்க. பாபா நமக்கு நம்பிக்கை, பொறுமைன்ற இரண்டு அற்புதமான வழிகளை காட்டியிருக்காரு. எந்த ஒரு விஷயம் நடக்கணும்னாலும் நம்ம நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இருக்கணும். உதாரணத்துக்கு நம்ம ஒரு சின்ன மாமரம் வைக்க போகிறோம், அந்த கன்றை நட போகிறோம் அப்படின்னா நமக்கு தெரியும் அது சின்னதாக இருக்கும்போது காய்கள் கொடுக்காது அப்படின்னு. ஆனால் அது வளரும், வளர்ந்து நமக்கு காய்கள் கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கும். அது வளர்ற வரைக்கும் நமக்கு அந்த பொறுமையும் இருக்கும். அதே மாதிரி தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாம் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் பாபாவை நம்பி காத்திருக்கணும். அதே போல் ஒரு விஷயம் நம்ம நினச்சது நடக்கலை அப்படின்னா அதுவுமே பாபாவுடைய செயல் அப்படின்னு நம்ம நம்பணும். ஏன்னா நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு வியாபாரி இருந்தார். அவர் வெளிநாட்டுக்கு போக வேண்டிய ஒரு பயணம் ஏற்பட்டது. அவர் அந்த பயணத்தை மேற்கொண்டாருன்னா மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிஸ்னஸ் மேனாக அவர் ஆகுவார். ஆனால் அந்த நேரத்தில் அவரால் போய் அந்த ஃப்ளைட்டை பிடிக்க முடியல. அந்த இடத்துல அவருக்கு கார் வந்து ரிப்பேர் ஆகிடுது. அவரால் டைமுக்கு போய் ஃப்ளைட்டை பிடிக்க முடியல. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம மட்டும் இந்த பயணத்தை மேற்கொண்டிருந்தோம்னா நம்ம மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன் ஆயிருப்போமே, நம்ம ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருப்போமே அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே அவருக்கு ஒரு நியூஸ் கிடைக்குது, அந்த ஃப்ளைட் வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, நம்ம வந்து ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அது உண்மையாகவே நமக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும் நம்ம நினைப்போம். ஆனால் கடவுளுக்கு தான் அந்த உண்மை புரியும், பாபாவுக்கு அந்த உண்மை புரியும். அதனால அவர் என்ன செய்வாருன்னா அதை நிறுத்திடுவார். அப்பயுமே நம்ம பாபா மேலே நம்பிக்கையும் பொறுமையுடனும் காத்து கொண்டு இருக்கணும். எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே அது நன்மைக்காக நம்ம நினச்சிக்கணும்.
கடவுளுக்கு தெரியும், பாபாவுக்கு தெரியும் எது நமக்கு நன்மையானது, எது நமக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நம்ம என்றுமே நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் பாபாவை நம்பிக்கிட்டு காத்து இருக்கணும். பொறுமை, நம்பிக்கைன்ற இந்த இரண்டு வழிகளை நம்ம கடைப்பிடிச்சோம்னா வாழ்வில் இன்பமாகவும் நிம்மதியாகவும் மன நிம்மதியோட நம்மளால வாழ முடியும். பரமாதிக்கத்தை அடையக்கூடிய வழியை நம்ம எளிதில் அடைய முடியும். என்னுடைய சகோதரி மாதவ கிருஷ்ணா அப்படின்னு ஒரு சேனல் வச்சுருக்காங்க. அந்த சேனலில் பெருமாள் மற்றும் லக்ஷ்மி தாயாரை பற்றின கதைகள் போட்டிருக்காங்க. உண்மை நிகழ்வுகள், பக்தர்களுடைய நிகழ்ந்த உண்மை நிகழ்வுகளை அதில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அந்த சேனலை போய் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அந்த சேனலுடைய லிங்க்கை நான் கீழே கமெண்ட்டில் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் போய் பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.